Hi guys, welcome back my channel. இன்றைக்கி வந்து அக்டோபர் ரெண்டு நாளாக ஆஃபீஸ் லீவு. லீவு விட்டாவே போதும் ஏதாவது ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்து கண்ணதாசனுக்கு பிடிச்ச வெள்ளை பணியாரம் தான் செஞ்சிட்ருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெள்ளை பணியாரம் பண்ணுறதுக்கு நான் முக்காப்படி வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து கோபுரமாக வந்து நீங்கள் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் தொலி உரிச்ச உளுந்து தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் மூழ்க மூழ்க உளுந்து போடணும். நான் வந்து ரேசன் பச்சரிசியில் தான் இன்றைக்கி செஞ்சிருந்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அது போல் பஞ்சு போலவும் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான். பணியாரம் நஞ்சா நல்லா பஞ்சு பஞ்சாக வர்றதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இப்போ அது எல்லாத்தையும் நாலஞ்சு தண்ணி விட்டு அலசிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற விட்டுறலாம் மூடி போட்டு. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம இதை எடுத்து அரைக்கணும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் வந்து கிரைண்டரில் தான் அரைச்சிக்கிறக்கா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த அளவுக்கு அரைக்கணுங்க. இப்படி வச்சு நம்ம கை வச்சு தடவுனோம்னா மாவு அந்த அரிசி எதுவுமே தட்டுப்படக்கூடாது. அந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். அப்போ தான் வந்து பணியாரம் நல்லா வரும். நான் வந்து மாவுலேயே உப்பு சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விடணும். அப்போ தான் மாவு கொஞ்சம் தண்ணியாக வரும். நீங்கள் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் கிரைண்டர் கழுவுன தண்ணி இருக்கும்ல, அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் பணியாரம் ஊற்றுறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்ம கலக்கிறத பொறுத்து இருக்குது. நான் இதில் எதுவுமே சேர்க்கல, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. அரிசி, உளுந்தம்பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக உப்பு, இது நாலு பொருள் தான் சேர்த்துருக்கேன். கடையிலெல்லாம் போனீங்கன்னா அதில் சோடா உப்புலாம் கலந்து கெமிக்கல் கலந்து விற்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு பணியாரம் ஊற்றுறதுக்கு இப்போ நான் வந்து ச இருப்பு சட்டியை வச்சுட்டு அதில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் பணியாரம் ஊற்றணும். அப்படி எண்ணெய் காயாமல் ஊற்றிட்டீங்க அப்படின்னா எண்ணெய் ஃபுல்லாக குடிச்சிரும்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி பப்புள்ஸ் வரணும், அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். இதை ஊற்றி அதுவாக வந்து கொஞ்சம் மேலே வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட் வந்து வரும். அதெல்லாம் நீங்கள் அப்பப்போ எடுத்து விடணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கரிஞ்சு எண்ணெயும் கரிஞ்சு போயிடும். இப்போ மேலே வேகிறதுக்கு லைட்டாக எண்ணெய் த அதில் வந்து விரைச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பணும். அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா அந்த மாவு ஒழுது வேறு சேப்பே மாறி போயிடும். இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றா தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். வெள்ளை பணியாரம் மட்டும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். நான் இந்த சட்டியில் மேக்ஸிமம் என்னால் ரெண்டு தான் ஊற்ற முடிஞ்சுச்சு, அதுக்கு மேலே ஊற்ற முடியல. கண்ணதாசன் சார் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இந்த வெள்ளை பணியாரமும் கார சட்னியும் கொடுத்தா ஃப்ரீயாகவே வந்து பாட்டு எழுதி கொடுப்பாங்களாம். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த பணியாரம்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. ஒவ்வொன்றா தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். நான் அது வந்து ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு முப்பது பணியாரம் தான் வந்துச்சு. ஆனால் அது ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே அப்படியே வேர்த்து உடம்பெல்லாம் சொட்டிங் ஆகி அப்படி இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு பொருள் சாப்பிடணும்னா அதுக்கு கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும். இது வந்து எண்ணெய் வந்து அன்ஹெல்த்தி தான். ஆனால் நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்னைக்காச்சும் சாப்பிட்றதுல தப்பு இல்லை. இப்போ நான் எல்லாத்தையும் எல்லா பணியாரத்தையும் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இல்ல மேடம், இந்த சாங்கு எப்படி இருந்துச்சு? என் குரலுக்கு ரொம்ப பிடிக்கும்.
And I'm right here.
இப்போ நான் எல்லா பணியாரமும் ஊற்றிட்டேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் வந்துச்சு. எனக்கு ஒரு ரவுண்டாகவே வரல. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஷேப்பில் ஃப்ளவர் மாதிரி வந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா குட்டியாக ஆமாம் ஆமையை கவுத்து போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்துச்சு. இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொன்று பார்த்தா அது என்ன ஷேப்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல, அந்தளவுக்கு வந்துருந்துச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. பஞ்சு பஞ்சாக இருந்துச்சு. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படி பிச்சு வாயில் வைக்கும் போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட நான் வந்து கார சட்னி வச்சு தான் சாப்பிட்ருந்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.